பாருங்க. வேமா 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 வர்ற மாடு சாய் மாடு. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் எப்பொழுதும் நன்றியோடும் விசுவாசமோடும் இருப்போம். எங்கள் ஜல்லிக்கட்டு நாயகனே, நீங்கள் இருக்கும் வரை நாங்கள் ஒருபோதும் இந்த
ஜல்லிக்கட்டு கலை அழிக்க மாட்டீர்கள் என்ற நம்பிக்கை இதோ பிறந்து விட்டது. 9 மாதத்தில் இப்படிப்பட்ட ஒரு அரங்கம். வேமா வேமா 9 மாதத்தில்
பிரம்மாண்டமான ஒரு அரங்கம். சூப்பர் சூப்பர். தொட்டு பார். வாழை புடிச்சா 1000 கொடுப்போம், வளைச்சு புடிச்சா காளைய கொடுப்போம். எங்க முதலமைச்சர் காரை கொடுப்பார், பைக்கும் கொடுப்பார், அனைத்தும் கொடுக்கிறார். 1 லட்சம் பணமும் கொடுக்கிறார். ரெண்டாவது வீரருக்கு 75,000, மூன்றாவது வீரருக்கு 50,000. சாய் மாடு, சாய் மாடு. அடுத்து வர மாடை பிடிக்கலாம்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் 1 பவுன் தங்க மோதிரம். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் PR மாடு 1 பவுன் தங்க மோதிரம். ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் PR மாடு 1 பவுன் தங்க மோதிரம். தமிழ்நாடு முதலமைச்சர் எங்க தங்கம் வழங்கும் தங்க மோதிரம். எங்க தங்கத்து கையால ஒரு தங்க மோதிரம். யா மதுரைக்கு வர்றீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒதுக்கி தள்ளிக்குமா. தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் PR மாடு 1 பவுன் தங்க மோதிரம். அந்த மாட்டோட ஓனர் இங்க வாப்பா. அந்த மாட்டோட ஓனர் இங்க ஓரம் பண்ணுங்க. 1 பவுன் தங்க மோதிரம், மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து வருகின்ற மாற்றுக்கும் எங்க தமிழ்நாடு சின்னவர் சார்பாக அண்ணன் உதயநிதி வழங்கும் 1 பவுன் தங்க மோதிரம். 1 பவுன் தங்க மோதிரம். 1 பவுன் தங்க மோதிரம், ஒரு தங்க நாணயம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் தங்க நாணயம், தங்க மோதிரம். குன்னத்தூர் PR பிறை பாண்டி வாத்தியார் மாடுப்பா. காவேரியோட ஆண்டி. தொட்டுப்பார். ஜல்லிக்கட்டுக்கு நான் வாரி துள்ளி குறைக்கிற ரெடியான 2 நாளைக்கு முன்னாடியே போட்டு அதில் என்னுடைய காணொலியை பகிர்ந்த முதலமைச்சர் அவர்கள் இதோ வந்து விட்டார். துள்ளி குதிச்சு சூப்பரா போகுது. ஐயோ அப்பா, மழைக்கால மச்சக்கால அருமையா போதியா. மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம். தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம். ஒரு ஆள் தான் போகணும். அடுத்து வர்ற மாட்டுக்கு கொளிஞ்சிப்பட்டி சரவணன் ஜல்லிக்கட்டு பேரவை மதுரை மாவட்டத்து மாடுப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம். சிறந்த மாட்டுப்பிடி வீரருக்கு ஒரு காரும், சிறந்த காளைக்கு ஒரு காரும், 20 லட்சம் மதிப்புள்ள காரை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வழங்க இருக்கிறார். சிறந்த வீரருக்கு 1 லட்சம் பணமும் தமிழ்நாடு அரசு சார்பாக 25,000 இரண்டாவது வீரருக்கும், மூன்றாவது பரிசாக 50,000 தமிழ்நாடு அரசு சார்பாகவும் 2 பைக்கும். பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டே தெரிக்க ஒரு தமிழ்நாடு முதலமைச்சர் சத்தமா சத்தமா கேட்கல. தமிழ்நாடே அதிரணும், தமிழ்நாடு முதலமைச்சர் அதிர மாதிரி சத்தமா. சூப்பர். கொழிஞ்சு பிடி சார், நம்ம கொம்பு பிடிக்க சூப்பர் மாடு. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க மோதிரம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா PR காரிப்பா ஜல்லிக்கட்டு பெரிய தலைவர் PR காரி. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் சிறந்த மாட்டிற்கு ஒரு கார், சிறந்த வீரருக்கு ஒரு கார், சிறந்த இரண்டாவது வீரருக்கு ஒரு பைக், சிறந்த இரண்டாவது மாட்டிற்கு ஒரு பைக். சூப்பர் மாடு. மாட்டோட ஓடாதீங்க, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்த தெரிக்க விடுது. மாட்டோட ஓடாதீங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. துள்ளி குதிச்சு ஜல்லிக்கட்டு கால சிங்கம் போல விளையாடுது. அடுத்து நிலக்கோட்டை தர்மராஜ் மாடுப்பா.
மதுரை மாவட்ட கருப்பாயூரணி ஆனையூர் திவாகர் மாடு. புடிச்சு பாரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு தங்க நாணயம். தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக 20 லட்சம் மதிப்புள்ள ஒரு தார் கார். இரண்டாவது பரிசாக ஒரு பைக். மாட்டிற்கு சிறந்த வீரருக்கு ஒரு கார், சிறந்த காளைக்கு ஒரு கார், சிறந்த வீரருக்கு ஒரு பைக், சிறந்த காளைக்கு ஒரு பைக். வர்ற மாடு PR செவலப்பா. PR செவல, ஜல்லிக்கட்டு பேரவையுடைய தலைவர் PR செவலப்பா. தொட்டுப்பார். தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு. மாடு சூப்பர், வீரர் சூப்பர், காளை வெற்றி பெற்றதுப்பா. ஐயோ அப்பா, துள்ளி குதிச்சு அருமையா போயிட்டு இருக்கு. ஏ தொட்டுப்பார், தொட்டுப்பாரு. வீரர காலன் பதிலாம். மதுரை மாவட்டம் மேலமடை ST Prakash மாடு. மாண்புமிகு சின்னவரணன் உதயநிதி வழங்கும் ஒரு தங்க காசு. தொட்டுப்பார். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு. ஆஹா ஆஹா, தெறிக்க விடுதே. ஆத்தாடி ஆத்தே, மரக்கால மச்சக்கால ஜெயிச்சிட்டான்டா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு கார், சிறந்த மாட்டிற்கு ஒரு கார், சிறந்த வீரருக்கு ஒரு பைக். தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாட்டிற்கு இன்னொரு பைக்கும் வழங்கப்படுகிறது. மதுரை மாநகர திமுக வர்த்தகணி துணை அமைப்பாளர் அண்ணா நகர் பிரேம் மாடுப்பா. மதுரை அண்ணா நகர் பிரேம் மாடு. ஒரு சைக்கிள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். தொட்டுப்பார். அழகுடா, அருமையான மாடு, அற்புதம்டா. ரோஜாப்பு குலுங்க குலுங்க அருமையா போகுது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து வர்ற மாடு குருவித்துறை கம்பம் MKM Santhosh மாடு. ஒரு தங்க காசு. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக காளைக்கு ஒரு காரும், இரண்டாவது பரிசாக ஒரு பைக்கும், மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி சார்பாக ஒரு காரும், இரண்டாவது பரிசாக ஒரு பைக்கும் தமிழ்நாடு அரசு சார்பாக. வேமா வேமா தொட்டுப்பார். கம்பம் MKM Santhosh மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரரை காலையில் பார்த்தலாம். அற்புதம்டா, அழகான வெள்ளக்காளையா, தொட்டு பாரியா. ஆகா ஆகா, அத்தனை பேருக்கும் ஆட்டம் காட்டிட்டு கிளம்பிட்டானே வெள்ளையன். மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் அண்ணன் PR ஐயா மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு மாண்புமிகு உதயநிதி அண்ணன் சின்னவர் வழங்கும் ஒரு சைக்கிள். தொட்டுப்பார், தொட்டுப்பார். வீர விளைஞ்ச எங்க மதுரை மண்ணுக்கு வருகை தந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஜல்லிக்கட்டை சிறப்பா நடத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. புடிச்சு பாரு, தொட்டுப்பாரு. ஐயோ அப்பா, சூப்பர் மாடு, தொட்டுப்பாரு. அருமையான மாடு, ஒரு சைக்கிள். ஐயோ அப்பா, தெரிக்க விடுதே. ஆத்தாடி ஆத்து, மதுரையை குலுங்குதேப்பா, அலங்காநல்லூரே அதிருதேப்பா, முதலமைச்சர் ரசிச்சு பாக்குறாருப்பா. மாடு வெற்றி பெற்று மாட்டோட ஓனர் ஒதுக்கினேன்.
தயவுசெய்து மாட்டுக்காரங்க நீங்க போயிருங்க.
குருவித்துறை கம்பம் MKM Santhosh மாடு சோழன்பா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அடுத்து வர்ற மாடு மேலூர் மாடுப்பா. புடிச்சு பார், தொட்டுப்பார், தொட்டுப்பார். தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளைக்கு ஒரு காரும், உதயநிதி அண்ணன் சின்னவர் சார்பாக சிறந்த வீரருக்கு ஒரு காரும், மேலூர் சூரக்குண்டு PS Periyasamy மாடுப்பா. புடிச்சு பார், தொட்டுப்பார், தொட்டுப்பார். தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பா பார்த்துக்கிட்டு சந்தோஷமா பாக்குறாங்க. துள்ளி குதிச்சு சங்க இலக்கியங்கள் எல்லாம் எடுத்து கூறுறாங்க. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் மாடுப்பா. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்ச இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டமான் மாடு தொட்டுப்பார். முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் மாடை பாராட்டி முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கீழக்கரையில் முதன்முறையாக கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதலில் வெற்றி பெற்றவர்களுக்கு இதோ நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பரிசினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
எப்பா அவரை வெளியே அனுப்பா.
இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் மச்சக்கால.
இதோ வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் காளையின் உரிமையாளர்களுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மோதிரம் அணிவித்து சிறப்பிக்கிறார்கள். வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு நாளாக இந்த நாள் மாறி இருக்கிறது. மதுரை மண்ணின் அடையாளமான ஏறு தழுவுதலுக்கான பிரத்யேகமான அரங்கில் நடைபெற்ற முதல் ஏறு தழுவுதலில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகின்றன.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ரெண்டு பேரும் பிடிக்காத, ரெண்டு பேரும் பிடிக்காத. அருமையான மாடு, அருமையான வீரர், வீரரை காலை முதலாம். சூப்பர், அருமையான மாடியா. ஜல்லிக்கட்டு செந்தில் தொண்டைமான் இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள் தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஆளுநர் மாட்டுக்கு ஒரு சைக்கிள். வளையங்குளம் டாக்டர் அழகர் சாமி மரக்காலப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாட்டையும்.
போட்டிகள் தொடர்ந்து நடைபெற உள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த அரங்கிலிருந்து விடை